உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இரட்டை குழந்தை பிறக்குது அப்படின்னா அது ஒரு வந்து தோஷம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பிறக்கும், இந்தந்த நட்சத்திரம் இருந்தால் தான் அது பிறக்கும்.
அந்த தோஷம் என்பது என்னென்னா நிலைப்பாடு நிலையற்ற நிலையில் இருப்பதால். அதையே ஜோதிடர்கள் போய் கைரேகைகிட்ட பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஆஹா சுக்கிர மேடு நல்லா இருக்குது, இங்கே பாருங்கள் சந்திர மேடு எப்படி இருக்குது, இது பாருங்கள் புதன் மேடு எப்படி இருக்குது, இது சூரிய மேடு, இது சனி மேடு, இது குரு மேடு, இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது ராகு, இது கேதுன்னு இந்த ஐந்து விரலில் அவங்க பிடிச்சி வச்சு சொல்லுவாங்க. ஒரு மேசராசின்னு வச்சுங்க, மேசராசியை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? என்னன்னா ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது மேசராசின்னு. நான் அப்படி சொல்ல மாட்டேன். இருபத்தி ரெண்டு பாகங்களுக்குள்ள அந்த மேசராசிக்குள் பயணிக்கிறது நட்சத்திரங்கள். பத்து மணி ஒம்பது மணிலேருந்து உங்களுடைய நிழல் உங்களுக்கு தூரம் தெரியணும். அந்த இடத்த இருக்கும்போது உங்களுடைய பிட்யூட்டின் சுரப்பியும் பீனியல் சுரப்பியும் உங்கள் சிரசில் எங்கே இருக்குன்றதை அங்கே யூகிக்கணும். ஒரு மூணு நிமிஷத்தில் கண்ணில் ஒரு ஃப்ளாஷ் ஒன்று வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து Aadhan ஆன்மீகத்தில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல தகவல்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட சந்தேகங்களும் வந்துட்டு பல முறை வந்து தீர்த்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோவில் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க பாரம்பரிய ஜோதிடர் சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். முதல்ல அவங்களை வரவேற்றலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை.
சார், தொடர்ந்து நம்ம வந்து ஓடுதளம், அதுக்கப்புறம் நிறைய கேள்விகளுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்ருக்கீங்க. ஓடுதளத்தோட பயன்பாடுகள் எப்படி அப்படிங்கிறதும், அது எளிமையாக எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், எந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த இடத்துல வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், இதை தெரிஞ்சிட்டாலே நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மக்களுக்கு நீங்கள் எடுத்து உரைச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஓடுதளம் வந்து நம்மளோட வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எதுவுமே பார்க்க வேணாம், ஒரு ஜாதகம் கூட பார்க்க தேவை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி நிச்சயமாக மக்கள் எல்லாருமே வந்து ஓடுதளம் வாங்கி பயன்பெறுவாங்க அப்படிங்கிறத வந்துட்டு என்னோட ஒரு பதிவாக இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன் ஐயா. என்னோட முதலாவது கேள்வி என்ன இந்த பதிவில் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்மளோட தலைமுறையை பொறுத்து தான் வந்து அடுத்த குழந்தை என்ன பிறக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு. அதாவது மணமகன், அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடில் உள்ள எப்படி இருக்காங்க, அதாவது ஆண் குழந்தையாக இருந்தால் ஆணாக தான் பிறக்கும், பெண் குழந்தையாக இருந்தால் பெண்ணாக பிறக்கும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு நியதியாக மக்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இரட்டை குழந்தை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இரட்டை குழந்தை பிறக்குது அப்படின்னா அது ஒரு வந்து தோஷம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பிறக்கும், இந்தந்த நட்சத்திரம் இருந்தால் தான் அது பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூட்சமங்கள் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதானா?
நீங்கள் அருமையான ஒரு இந்த வார்த்தைக்கு வந்து மக்களுக்கு தேவையானது சரியான கேள்வி தான் அது. இந்த தோஷம் இருந்தால்தான் பிறக்கும் என்பது, தோஷம் என்றால் என்ன? அங்கே ஒரு கேள்வி வருது. அந்த தோஷம் என்பது என்னென்னா, நிலைப்பாடு நிலையற்ற நிலையில் இருப்பதால் அந்த நிலையான ஒன்று நமக்கு கிடைக்காத ஒன்றை இவங்க என்ன செய்யணும், கிடைக்கிறதுக்குள்ள வழிகளை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது தோஷம் பெற்றுடுச்சு. ஏன்னா வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதில் கூட அதுக்கு ஒரு தாழ்வை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நாம் இரண்டு விதத்தில் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். நல்ல ஒரு நம்ம பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுதுனாக்க, அக்னி தத்துவத்தில் இருக்குது, மண் தத்துவத்தில் இருக்குது, காற்று தத்துவத்தில் இருக்குது, அதே நேரத்தில் நீர் தத்துவத்தில் இருக்குது, ஆகாய தத்துவத்தில் இருக்குது.
ம்.
நான் இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நம்ம அஞ்சு விரல்லையே பஞ்சபூதங்கள் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களும் இங்கே மண் தத்துவம் என்பது அதில் மோதிர விரல்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் மண் தத்துவம்.
ஆ. ம்.
அதுக்கு தான் மண்ணில் இருக்கிற மெ மெட்டல் எடுத்து இதில் சொருகிறோம், மண் தத்துவம் அது. முத்திரைகள் போடும்போது கூட இப்படி முத்திரைகள் போடலாம். அந்த உடல்நிலை பாதிக்கப்படுதுன்னா இந்த முத்திரைகள் யூஸ் பண்ணலாம். இது மண் தத்துவத்துக்குள்ளது. இது வந்து காற்று தத்துவ நீர் தத்துவத்துக்குடையது. இந்த மண்ணுக்கு அடுத்தது நீர். எங்கே இருக்குது? நம்ம பூமியில் நிற்கிறோம், அப்படியே பார்க்குறோம், கடல் தெரியுது. இப்போ நீர் தத்துவத்துக்கு வந்துட்டோமா? கடல் எவ்வளோ பெருசு? ரொம்ப அகலமானது. மண் கொஞ்சம் தானே. இந்த மண்ணில் நம்பி நம்ம பிறக்கிறோம், மண்ணில் தான் உணவு எல்லாம் சாப்பிட்றோம். அடுத்தது நீர். இந்த நீரிலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா இது வந்து அக்னி தத்துவம், இது சூரியன். அப்போ பூமிக்கும் பக்கத்தில் இருக்க நீர் நிற கடல், கடல்லேருந்து எங்கே பார்க்குறோம்? ஆகாயத்தை பார்க்க, அங்கே சூரியன் இருக்குது.
சூரியன்.
இதுதான் அக்னி. அப்போ இதுலேருந்து இயற்கை எப்படி படைச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ தூரம்.
ம்.
அப்போ மூணு பங்கு நீரும் கொஞ்சம்தான் மண்ணுன்னு சொல்கிறோம்ல. அப்போ பாருங்கள், இந்த மூணு விரலும் இதுக்குள்ளே இருக்குது.
ம்.
அப்போ இதுவும் இதுவும் நீரும் நெருப்பும், இது ஒரு வகையான முத்திரைன்னு சொல்லிட்டோம். இது வந்து மேலே பிடிச்சா அந்த முத்திரை ப்ளஸ் ஆகும், கீழே பிடிச்சா உடம்புல இருக்க அது மைனஸ் ஆகும். இந்த முத்திரையின் தத்துவம். அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் மீதி மூணு பேரில் இந்த மண்ணை எடுத்துட்டோம். இப்போ வந்து கா நீர் எடுத்துட்டோம், அக்னி எடுத்துட்டோம். இந்த ரெண்டு பேரில் இது காற்று, இது சிந்தனை, ஆகாயம்னு பேர்.
ம்.
அப்போது இந்த ஆள்காட்டி விரலில் நம்ம எடுக்கிறோம்ல, இந்த ஆள்காட்டி விரலில் சின்முத்திரைங்கிறத போடுறாங்க. இப்போது நம்ம எல்லா விஷயங்களும் அண்டத்தில் இருப்பது எல்லாமே பிண்டத்திலே இந்த ஐந்து விரல்களுக்குள்ளேயே எல்லாம் இயங்குது. அதையே ஜோதிடர்கள் போய் கைரேகைகிட்ட பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஆஹா சுக்கிர மேடு நல்லா இருக்குது, இங்கே பாருங்கள் சந்திர மேடு எப்படி இருக்குது, இது பாருங்கள் புதன் மேடு எப்படி இருக்குது, இது சூரிய மேடு, இது சனி மேடு, இது குரு மேடு, இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது ராகு, இது கேதுன்னு இந்த ஐந்து விரல்கள் அவங்க பிடிச்சி வச்சு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ விஷயங்களை
கண்டிப்பா.
கண்டிப்பா.
அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்துக்குள்ளே அடக்கியிருக்காங்க பாருங்கள். அங்கே சிம்பிள்லாம் இருக்கும். அந்த புள்ளிகளை வச்சு கருப்புள்ளி விழுந்துட்டா என்ன ஆகும், அதிலே வந்து முக்கோணம் விழுந்தால் என்ன ஆகும், இதெல்லாம் யார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோடு போட்டு எல்லாம் செய்ய முடியாது. அது இயற்கையாக விழுறதில்லை.
இயற்கையா.
அப்போ இயற்கை விழுனா எங்கேருந்து விழுதுன்னா சிந்தையிலிருந்து இப்போ விழுகுது. அப்போ சிந்தையிலேருந்து வருதுன்னா உன்னுடைய எண்ணம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் சொல்லியிருக்காங்களா? அப்போ எண்ணத்தை செம்மையாக்குவதற்கு என்னன்னா உன்னுடைய விருப்பு வெறுப்பு இருக்குல்ல, அந்த விருப்பு வெறுப்பு இந்த ஜோதிடத்தில் வந்து அந்த திரிகோணாதிபதிகள் ஆரம்பத்திலே வந்துட்டாங்களா இல்லை பின்னாடி வரப்போகிறாங்களா, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் நம்ம அவங்களுக்கு விளக்கி சொல்ல முடியும். நம்ம பொது விஷயமாக பேசிடுவோம். ஆனால் அவங்க என்னென்னா என் ஜாதகத்தில் இருக்கான்னு அவங்களுக்கு எண்ணம் ஏற்பட்டு அவங்க நம்மளை அப்ரோச் பண்ணும்போது அவங்க ஜாதகத்தை எடுக்கும்போது நீங்கள் வந்து ராசி மண்டலத்தை என்னன்னு பார்த்துருப்பீங்கன்னா ஒரு ஒரு மேச ராசின்னு வச்சுங்க. மேச ராசியை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? என்னன்னா ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது மேசராசின்னு. நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
நான் அதை எப்படி சொல்லுவேன்னா இருபத்தி ரெண்டு பாகங்களுக்குள்ள அந்த மேசராசிக்குள் பயணிக்கிறது நட்சத்திரங்கள்.
ம்.
இருபத்தி ரெண்டு பாகத்தில் பயணிக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு பாகத்தில் நினைக்கும் போது நீ நினைப்பது ஒன்று, செய்வது ஒன்று, செய்ததில் திருப்தி வரணும்ல. அந்த திருப்தி கொடுக்குமா கொடுக்காதுன்னு பார்க்குறது தான் ஜோதிட ரீதி. அங்கே தான் ஆழ்நிலையில் போய் அவங்க பார்க்குறாங்க. அந்த போயிட்டு அந்த இருபத்தி ரெண்டு பாகத்தில் எந்த இடத்துல இந்த கிரகங்கள் போகுதுன்னு பார்க்குறோம். அதே இது இருபத்தி ரெண்டு பாகம் எல்லா நட்ச எல்லா ராசி மண்டலத்திலும் போனால் போகாது. ஒரு ராசி மண்டலத்தில் இருபத்தி ரெண்டு பாகம் போகுதுன்னா அடுத்த ராசி மண்டலத்தில் கூடலாம் குறையலாம், அவங்களுடைய பிறப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கான். அதனால தான் அவங்க ஜாதகத்தை எடுத்து நம்ம ஏன் கேட்குறோன்னா, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கணிச்சிருக்கலாம். நான் யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து date of birth, time of birth, place of birth, name, இந்த நாலு தான் கேட்பான். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வச்சுங்க. எனக்கு தேவைன்னா பிரபஞ்சத்தோடைய அந்த வானமண்டலத்தில் உள்ள ஆங்கிள் அது மாறப்போகிறதே இல்லை, அது நிற்க போகிறதே இல்லை, உங்கள் மனசில் எண்ணங்கள் குறைய போகிறதே இல்லை. இதுக்கு நம்ம இந்த கிரக மண்டலத்தையும் நட்சத்திர மண்டலத்தை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆழ் மனதில் என்ன நினைக்கிது என்ன பண்ணுதுனாக்க அதுக்கு மேலே இந்த இந்த நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்த அருந்ததிங்கிற ஒரு நட்சத்திரம் வானமண்டலத்தில் எழுதி இருக்குது. அது சப்த ரிஷி மண்டலம்னு பேர். இந்த சொஸ்திக்கு போடுறாங்கல்ல, அந்த சொஸ்திக்கு போடுறது நாலாக பிரித்து போடுறாங்கல்ல, முன்னாங்கு பன்னெண்டு.
ஆமா சார்.
இப்போ நாலு பாகம் நாலு நாள் ஒவ்வொரு மாதத்தையும் மூணு மூணு மாதமாக பிரிச்சிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு அதில். அப்போ கோடை காலத்தில் எப்படி இருக்கும், அந்த பனிக்காலத்தில் எப்படி இருக்கும், மழை காலத்தில் எப்படி இருக்கும், இந்த முன்பண்ணி பிற்பண்ணி எல்லாம் எடுக்கிறாங்களே அந்த பருவநிலைக்கு ஏற்பது மாதிரி அந்த வானமண்டலத்தில் அந்த நட்சத்திரங்கள் வரும். இது எல்லோரும் வானமண்டலத்தில் விடிய காலையில் பார்க்கலாம், இல்லை இரவு நேரத்தில் பார்க்கலாம். நைட்டு பார்த்த நட்சத்திரத்தில் இப்போ ஒருத்தர்கிட்ட நான் சொன்னேன், ஒருத்தர் கேட்டார், ஐயா நீங்கள் சொன்னீங்கன்னு நான் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ட்ரை பண்ணேன்யா, ஆனால் அப்போ தான் ஆறாவது மாதம் தான் எனக்கு புரிஞ்சுதுண்ணே. என்னய்யா செஞ்சேனே, மொட்டை மாடியில் போய் கட்டில் போட்டு படுத்துட்டாராம்.
அப்போ பார்த்தா ஒரு நட்சத்திரத்தை பார்ப்பாராம். அந்த நட்சத்திரம் என்னன்னா நைட் ஆச்சுன்னா அது வேறு மாதிரி காட்டுமா, அதை சுற்றிலும் வேறு நட்சத்திரம் வருமா, அந்த நட்சத்திரங்கள்லாம் மாறிட்டேன். அதை தான் என்ன பண்ணுறான்னாக்க அங்கே தான் அகஸ்தியர், புலஸ்தியர், அபிஜித்துன்ற போன்ற ஏழு வகையான நட்சத்திரம் அந்த மண்டலத்தில் இருக்குது. அந்த ஏழு வகையான நட்ச நட்சத்திர மண்டலத்தை இழுத்து கொடுக்கறதுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த இழுத்து கொடுக்கறத ரிசீவ் பண்ணுறதுக்காக வானமண்டலத்தில் இந்த நம்ம ஏழு கிரகங்களை காட்டுறோம். இந்த ஏழு கிரகங்களில் அந்த ஒளி அதில் பட்டு அந்த ஒளி இங்கே படு. இத்தனையும் நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சு தலைமுறை ஏழு தலைமுறைன்னா அந்த பாரம்பரியமாக எங்கள் தாத்தா அதை சொன்னாங்க, அவங்க இதை பூஜை பண்ணாங்க, அதனால் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லிகிட்டே வரும்பொழுது அப்போ அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குறதுன்றது நம்ம அந்த அம்மியில் காலை தூக்கி வச்சு மெட்டி போடுறதுக்கும் அது தாய் தந்தையருடைய பாதத்தை பூத நரக பண்ணுறதை அது ஒரு பாரம்பரியமாக காட்டணும்னா இந்த அம்மியோட குறிப்பு அப்படியே அண்ணாந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் நம்ம நேயர்களுக்கு ஒரு சிறப்பானது என்ன, நல்ல ஒரு பதினோரு பத்தரை மணி வெயிலில் யாராக இருந்தாலும் சரி போங்க, நின்று பாருங்கள், உங்களுடைய நிழல் விழும். சூரியன் பக்கம் நிற்காதீங்க, சூரியன் பின்பக்கம் இருக்கணும், நீங்கள் முன்னாடி நிற்கணும். இது வந்து சித்த புருஷன் நாள் எனக்கு கிடைச்சது. சித்த யோகின்னு சொல்லிட்டியே, எனக்கு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் கேட்டார், நீ பெரிய சித்த யோகி ஆகிட்டியா என்ன, அதனால் நீ எனக்கு என்ன சொல்ல முடியும்னு கேட்டார். அவருக்கும் சேர்த்து இது சொல்கிறேன். பத்து மணி ஒம்பது மணிலேருந்து உங்களுடைய நிழல் உங்களுக்கு தூரம் தெரியணும். அந்த இடத்த இருக்கும்போது உங்களுடைய பிட்யூட்டின் சுரப்பியும் பீனியல் சுரப்பியும் உங்கள் சிரசில் எங்கே இருக்குன்றதை அங்கே யூகிக்கணும். அதை யூகித்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மூணு நிமிஷத்தில் கண்ணில் ஒரு ஃப்ளாஷ் ஒன்று வரும். அந்த ஃப்ளாஷை பார்த்தா நான் அப்படி அண்ணாந்து பாருங்கள், உங்கள் உருவம் அப்படியே அங்கே தெரியும்.
ம்.
கண்ணாடியில் தானே உருவத்தை பார்க்குறோம்.
கண்டிப்பா நேயர்கள் நீங்க சொன்ன இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பார்ப்பாங்க சார்.
அந்த இதை தெரியும். அங்கே தெரிஞ்ச உடனே உடனே கையெடுத்துட்டு அதை கும்பிட்டுட்டு கண்களை மூடிட்டு அப்படியே உள்வாங்கினீங்கன்னு வச்சுங்க, திரும்பி அப்படியே உங்கள் சரீரத்துக்குள்ளே இறங்கிடும். இப்படி தான் எனக்கு சித்தர்கள் வந்து எனக்கு ஒரு உண்மைகளை நான் கேட்டதுக்கு எனக்கு கிடச்சிது. அது நம்ம நேயர்களுக்கும் இதை நான் கொடுக்குறேன், செஞ்சு பாருங்கள். எட்டரை மணி ஒம்பது மணிலேருந்து. ஆனால் அதில் ஒரு விஷயம், அந்த நேரத்தில் செய்வதற்கு இன்னும் சில பேர் கேட்டிருக்காங்க, ஐயா என் ஜாதகத்தில் எங்கேயா இடம் இருக்குது, எப்பையா நான் செய்யணும் அதை சொல்லுங்கன்னு. அந்த சூட்சத்து மகன் பல தடவை நான் ட்ரை பண்ணேன். ஒரு ட்ரிப்பு நீ காட்டின நான் பார்த்தேன், மறு ட்ரிப்பு ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்கவே இல்லையே கிடைக்கவே இல்லையேன்னா அங்கே மனம் ஒரு யாருக்கோ கட்டுப்பட்டு செயல்படுது. சில பேர் கட்டுப்படாத செயல்படும். நம்ம நேயர்கள்லாம் எவ்வளோ பேர் தவம் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க பார்ப்பாங்க, சில பேர் புரிஞ்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது இறுதி வரையில் என்னை கொல்லுவதற்கு தகுதி இல்லை, நீ யாருன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கம்சன் கேட்குறான். அப்போ அவங்க சொல்கிறாரு, நீ செஞ்சது தப்புன்றதுக்காக குறவுல காலை தூக்கி வைக்கிறார் கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணர் காலை தூக்கி வைக்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை என்னை கொல்றதுக்கு இந்த சின்ன பையனால் முடியாது, நான் அப்படிப்பட்டவன் இன்னும் நல்ல தீர்க்கமாக சொல்கிறார், நீ யாருன்னு சொல்லு, என் இறுதி ஆசை இதுதான், நான் இறந்து போகிறேன், நீ கொன்னுடு, ஆனால் என் இறுதி ஆசை நீ யாருன்னு எனக்கு சொல்லு. அப்போ தான் அந்த விஸ்வரூபம் எடுத்து காட்டுறார். அப்பா கிருஷ்ணா நீயா, நீ என்னை கொல்லு, நான் கொல்றேன், திருப்தியாக சாவுறேன்னா நீ தான் திருந்திட்டியா, நான் ஏன் கொல்லணும்?
ம்.
அந்த இடத்துல அவர் சொல்கிறார், நீ திருந்திட்ட, நான் கொல்ல மாட்டேன், போயிடுவார். கிருஷ்ணா உன் கையால் கொல்ல கொல்ல நான் மாட்டேன்னா உன் விதி உன்னை கொல்லுன்ட்டு போவார். அங்கேருந்து அந்த யானை வந்து அவரை தூக்கி போட்டு மிதித்து கொன்னுடும். அவங்கவுங்க செஞ்ச கர்ம வினையை அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும். இங்கே எந்த கடவுளாலையும் வந்து அந்த காவந்து பண்ண முடியாதுன்றத அந்த கிருஷ்ணனுடைய இதில் நமக்கு வலியுறுத்துறாங்கல்ல.
கா காமிச்சிட்டாங்க சார்.
ஆ அதுதான் நம் எண்ணங்களே நம்மளை கொல்லும். அதனால் நம் எண்ணங்களை நல்ல எண்ணங்களை விதைச்சிக்கிட்டு வந்து இருக்கும்போது இந்த நட்சத்திரங்கள் பிரகாசமாக இருக்கும், உன் ஆன்மா பிரகாசமாக இருக்கும், உன்னுடைய ஒவ்வொரு அணுக்களும் அதுக்கு தான் அங்கத்தில் வந்து மச்சங்கள் இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா ஏன் பார்க்குறேன்னா உன்னுடைய கர்மா முடிந்து விட்டது.
நல்ல எண்ணங்களை
அப்போ இந்த இடத்துல மச்சம் இருக்குது, இந்த இடத்துல மச்சம் இருக்குது, அது ஆஹா அப்படி சொல்லிட்டாரா, அதிர்ஷ்டம் அங்கே இருக்கான்னு உடனே நீ போய் ஒரு முத்திரையை எடுத்து போய் குத்தி அந்த இடத்துல பச்சை எடுத்து போட்டாலும் அதில் மருந்து தான் இருக்குது. பச்சை அது ஒரு மூலிகை மருந்து. அந்த இப்போ கெமிக்கல்லையும் மருந்தை போட்டுடுறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த கெமிக்கலில் போட்டால் அழிச்சிடலாம், ஆனால் பச்சை குத்திட்டா அழிக்க முடியாது. அந்த இடத்த பேர்த்து எடுத்தால் கூட இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அதில் பதிவாயிடும் அந்த மூலிகை.
ஆமாம் ஆமாம் சார். அந்த இறக்குற வரையும் இருக்கும் பச்சை குத்துனது.
அதுதான் இந்த மாதிரி செயற்கைக்கும் செயற்கைக்கும் உள்ள வித்தியாசம் எல்லாமே அந்த கிரக நிலையிலேருந்து தான் இருக்குது. இந்த ஆழ்மன பயிற்சியின் மூலமாக நான் வந்து விருதுநகரில் போயிட்டு அங்கே டைனாமிக் ஸ்கூல்ங்கிற இடத்துல இந்த பயிற்சிக்கு போகிறேன். இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து வராங்க, பதினஞ்சாந்தேதி போகிறேன், பதி இருபதாந்தேதி தான் திரும்பி வருவேன். அதில் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அமெரிக்காவில் வந்துருக்காங்க. இப்போ போன மாதம் நான் போயிட்டு வரும்போது ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் என்ன செஞ்சாருனாக்க, நான் அவரை கேட்டேன், ஐயா நீங்கள் இந்த மெஸ்மரிசம் மாதிரி ஏதாவது பண்ணி இல்லை மூலிகை கிளிகை நெத்தியில் வச்சுக்கிட்டு மைக்கை போட்டு பார்க்குறீங்களான்னு. ஏன்னா என் எதுக்கு நிற்கிறாரு, ஒரு கண்ணை கட்டியாச்சு, அவர் பார்க்குறாரு. பார்க்கும்போது சாமியார் நிற்கிறாரு, வலது கையில் இதை வச்சுருக்காரு, இடது கையில் வச்சுருக்காரு. சரி ரோட்டில் என்னையா போகுது, அங்கே பாரு ஒரு வேன் போகுது, இது யார் அது ஃபயர் சர்வீஸ் போகுது, இது பாரு கேஸ் போகுது. அங்கே நடக்கிறத அப்படியே சொல்லும்பொழுது நீ என்பதை உன்னுள் இருக்கும் இறை நிலையில் உன்னை ஆழ்நிலைக்கு கொண்டுட்டு போயிட்டீன்னா இந்த Aadhan Aanmeegam மூலமாக இந்த பேரம்பலவாணனுடைய பாரம்பரிய வைத்தியர் என்ற முறையிலையும் இந்த ஐந்து தலைமுறையாக இந்த ஐம்பது வருட அனுபவத்தின் மூலமாக நான் சொல்கிறேன், உன்னை நீ புரிந்து கொண்டால் உனக்கு வேறொன்று தேவையில்லை, மரணம் என்பதே கிடையாது.
உணர்த்த வைக்கிறது. கண்டிப்பா
இது என் முன்னோர்களுடைய வாக்கும் எனக்கு கொடுத்த அந்த உறுதிப்பாடும் உங்களுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய கெட்ட கிரகங்கள் கூட நல்ல கிரகங்களாக நல்ல குரு கிடைச்சா மாறும்.
மாறும்.
அது மாறுவதற்கு குருவோட உபதேசத்தை நீ உள்வாங்கினாலே தானாக வரும். அந்த உபதேசத்தை குருவை பார்த்து தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தை காட்டினாலே போதும், ஐயா இந்த இடத்துல இது மாதிரி இருக்குது, அது மச்சமாக இருக்கா இல்லை வெட்டு காயமாக இருக்கா, அது எப்படி வெட்டுப்பட்டது இந்த தழும்பு. சில பேருக்கு சூடு தண்ணி ஊற்றினா தழும்பு வந்துடும்.
ம்.
சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா வெவ்வேறு விதமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆகையினால அந்த தழும்பு எதனால் வந்ததுன்னா அந்தந்த தனி நபர்களுக்கு எப்படி இருக்கோ அதை பார்த்து நான் விளக்கம் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் இது பண்ணுறேன். ஏமாற்றதை நினைச்சால் ஏமாறுவோம். மாற்றத்தை நினச்சி நீ பயணிச்சின்னா நிச்சயம் மாற்றம் என்பது மாற்ற முடியாத ஒன்று, அது மாற வைத்து விடும். அந்த விடாமுயற்சியில் செல்லும்போது செவ்வாவும் சனியும் சேர்ந்து தான் அந்த காரியத்தை செய்வான். ரெண்டு பேரும் தான் எல்லாத்தையும். ஏன்னாட்டா பூமிகாரகன் செவ்வான்னு சொல்கிறோம். அந்த சனீஸ்வரருக்கு நாலு பதவி உண்டு. அந்த பதவியில் காத்தல், அழித்தல் அதெல்லாம் சொல்கிறாங்களா? அப்படியெல்லாம் இல்லை. உணர்தல், உணர்த்துதல், உணர வைத்தல், உணர்ந்த பிறகு இதுதான் நிலை என்று நிலைநாட்டுதல். இதுதான் சனீஸ்வரருடையது. தீ என்பது அக்னி. நீ உலகத்தில் நீ என்ன சேர்த்து வச்சிருந்தாலும் இறுதியாக தீக்கி எல்லாத்தையும் தன்வயப்படுத்தி விடும், அடைக்கிறோம். அந்த தீக்குள்ளே சிக்கிக்கிட்டா நீ அவதிக்கு ஆளாகுவ. அந்த தீயை நல்ல தீயாக இருந்தால் இதே மேஷ ராசியாக அந்த தீ வேறு மாதிரி இருக்கும், சிம்ம ராசியாக அந்த தீ வேறு மாதிரி இருக்கும், தனுசு ராசியாக அந்த தீ வேறு மாதிரி இருக்கும். மூணும் தீ ராசிகள் தான். இது வந்து என்னன்னாக்கா தனுசு ராசி என்பது யாகங்கள் வளர்த்தா தீ அந்த இது எப்படி இருக்கும், ஒரு விளக்கில் இருந்தால் அது எப்படி இருக்கும், அது மேஷ ராசிக்குடையது. அப்புறம் வந்து ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அக்னி எப்படி இப்போ ஜுவாலை பிடிச்சி எரியுதுன்னா மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஒரு காடு பிடிச்சி தீ எரியிற மாதிரி இருக்கும். அதே இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு கையெடுத்து கும்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு யாகங்கள் கட்டி அந்த யாகத்தின் மூலமாக இருக்கணும் தனுசு ராசிக்காரவங்கள். இதுதான் நம்மளுடைய பிரபஞ்சத்தோட ஆரம்ப முனையின் திரிகோணஸ்தானம் என்பது. இப்படிதாம்மா நம்மளுடைய ஜாதகத்தின் மூலமாக நம்மளுடைய அறிவுபூர்வமான விஷயத்தை நாமே உணர்வது. ஒன்று வானமண்டலத்தில் உன்னோட இதுவரையும் கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு இருந்த நீங்கள் இதை வானமண்டலத்தில் பாருங்கள். உங்கள் ஜாதகப்படியே எனக்கு பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் நீ போய் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்கிறத விட உங்களுடைய விதிப்பயன் ஒன்று அளவு தான் இருக்கணும். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதில் உன்னோட பிட்டி பீனியல் சுரப்பியை பார்க்கணும். இது அப்படியே வானமண்டலத்தில் அது அந்த பிரபஞ்சத்தில் அப்படியே நிற்கும். அதுக்கு ஒரு அம்மா எனக்கு பதில் சொன்னாங்க, ஐயா நான் உங்களை ரொம்ப வணங்குறேன் ஐயா, மதிக்கிறேன் ஐயான்னா. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லலை ஐயான்னாங்க. என்னம்மா சொல்லுமா, எப்பொழுதுமே குரு சொல்லுவான், சீடர் தான் அதிகமாக செய்வான், நீ என்னம்மா சொல்கிறேன்னு. என் பிள்ளைய தூக்கி வச்சுட்டு நின்னுச்சு,
ம்ஹும்.
பிள்ளைய தூக்கி வச்சுட்டு நின்னேன், என்னம்மா நடந்துச்சுன்னா என் பிள்ளை என் பக்கத்தில் உட்காந்துருக்க அங்கே காட்டுனுச்சுன்னா.
<laughs>
அப்போ குருவை மிஞ்சினால் தானே சீடன். சில பேர் குருவை மிஞ்சக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. பொதுவாகவே குரு என்பவன் தன்னை மிஞ்சி போகணும். இல்லைன்னா ஏகலைவ மாதிரி கட்ட விரல எடுத்தான்னு வச்சுக்கோ, அது குரு கூட போனதுனால நான் உன்னை வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னதுனால கட்ட விரலை கொடுறான்னா அவன் கொடுத்த சத்திய வாக்குக்கு மாட்டுவான். ஆகையினால் தான் குரு பார்க்க கோடி குத்த நிவர்த்தனை. என்னை பார்ப்பதை விட என் வார்த்தைகளை கேட்டு நீங்கள் உணர்தல் தான் இதோடைய மகிழ்ச்சியும் உங்களுடைய பேரானந்தமும் இருக்குது. அதனால் எல்லோரும் ஆனந்தமாக வாழ எல்லோரையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்கி நான் இந்த ஒரு சொன்னதை உணருவதற்கான வாய்ப்பினை தந்ததை உங்களை எல்லாரையும் வணங்குறேம்மா.
கண்டிப்பா சார். சார், இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. மக்கள் எல்லாரும் வந்து நீங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள்ல பல விஷயங்களும் வந்துட்டு அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்துட்டு நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றிம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஐந்து நான்கு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.